நக்கலுக்கு சொல்கிறாப்புல, சும்மா நக்கலுக்கு சொல்கிறாப்புல. போய்க்க போய்க்க போய்க்க, இல்லை ரைட்டில் போய்க்க, ரைட்டில் போய்க்க. ம் ஓகே. ஓ ஓ.
உட்காந்து வாரு போட்டோம். நீ தான் சலான்னு வென்ற சடான்னு பிரேக் அடிக்கிற. போ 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 போ.
கார் போட்டோம். நாலு மாட்டுக்கு பின்னாடி வாங்கப்பா. முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன் ஏபிஏ சந்தோஷ். இரண்டாவதாக
அப்படியே பொறுமையா.
ரெண்டு
யோ ஆயா நீ போன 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 போன. ஏய் ஏய் அப்படியே ரைட் ஏறி பொறுமையா போட்டோம்.
மீண்டும் முதலாவதாக அலியானிலே ஏபிஏ மாடுகவன சக்கரம். அலியானிலே ஏபிஏ சந்தோஷ் வசந்த் பிரியன். இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா. ஒன்னு ரெண்டு மாடு தனியா அருண் வலது பக்கம் கார் கிடக்கு கவனம்.
போயிட்டு
மீண்டும் முதலாவதாக துறையூர் வசந்த் சந்தோஷ் எஸ் ஆர் கே.
அங்கிட்டு மாறு, அங்கிட்டு மாறு, போ போ.
மீண்டும் முதலாவதாக அலியானிலே ஏபிஏ சந்தோஷ் துறையூர் வசந்த் பிரியன். நல்லா தள்ளி வாங்கப்பா, வீடியோ நல்லா தள்ளி வாங்க, மாடு ஓட்டுறா நல்லா தள்ளி வாங்க. கார் போட்டோம், கார் போட்டு சொந்த பண்ணு. இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. முதமாடு துறையூர் வசந்த் பிரியன் அலியானிலே ஏபிஏ சந்தோஷ். இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. எங்க பாப்போம், துறையூர் வசந்த் பிரியனா கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையாவா? போட்டுப்பா. திருவிருந்தாவையில் சதீஷா மரக்காவலசே அருணா. வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணனா சீவன்குறிச்சி அரியா. எங்க பாப்போம், ஒன்னு ரெண்டு புதுக்கோட்டை மாவட்டம். துறையூர் வசந்த் பிரியனா கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையாவா? மீண்டும் முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன் அலியானிலே ஏபிஏ சந்தோஷ். இரண்டாவதாக கருவடை சேரி நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு S R K Rithik Sathaiya. Bus கிடக்கு கவனம். நல்லா தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. வீடியோ நல்லா தள்ளுங்க அண்ணே. உள்ளூர் வீடியோ இங்க வாங்க, நல்லா ஏறி வாங்க. அவங்க ஓட்டுற மாதிரி ஓட்டுங்க, பக்கத்துல போகாதீங்க, மாடு கூட வருது. போய்கிட்டே அப்படியா. முதலாவதாக அலியானிலே ஏபிஏ சந்தோஷ் துறையூர் வசந்த் பிரியன்.
இரண்டாவதாக கருவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மரக்காவலசி அருணா, திருவிருந்தாவையல் சதீஷா.
இன்னும் நல்லா ரைட்ல ஏறி போ.
தள்ளி வாப்பா, தள்ளி வாப்பா, தள்ளி வாப்பா, தள்ளி வாப்பா, தள்ளி வா.
அப்படி போயிட்டே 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 போயிரு. இழு இழு.
கரண்ட் கரண்ட் கரண்ட், மாடு பக்கத்துல கரண்ட். மீண்டும் முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன், அலியானிலே ஏபிஏ சந்தோஷ். இரண்டாவதாக கருவிடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. முன்னாடி போங்கயா, நல்லா இருப்பியா, நல்லா இருக்கு, முன்னாடி போங்கயா. பைக்கு தாங்கலடா அப்பா. இந்த ஆரணெல்லாம் வெடிக்கவும் மாட்டேங்குது, பேட்டரி புகையவும் மாட்டேங்குது. போடு. முதலாவதாக துறை முடியல. போட்டு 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 ஜோசப்பனே. வாப்பா வாங்கப்பா வாங்கப்பா. முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன், அலியானில ஏபிஏ சந்தோஷ். இரண்டாவதாக கரவடைச்சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. பத்து வண்டியில ரெண்டு மாடு தனியா. முத மாடு அலியானிலே ஏபிஏ சந்தோஷ், துறையூர் வசந்த் பிரியன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா அவர்களுடைய மாடு. போடு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மூணு நாளெல்லாம் வரட்டும் பார்ப்போம். எப்பா ஒரு வீடியோ இடையில பின்னாடி போயிட்டு வா. போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. கரண்ட் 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 நான் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா. முதமாடு துறையூர் வசந்த் பிரியன், அலியானில ஏபிஏ சந்தோஷ். இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. எங்க அறவே இல்லையா?
அழுத்துனா ஒரே ஆள் அழுத்தாத. மாடு அங்கே ஏறும்போது நீனும் ஏற கத்துக்கணே.
மீண்டும் முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன்.
ரெண்டு மூணு மாடு ஓட்டுற.
அந்த உட்கார்ந்து சத்தம் நாடகமே
மாடு வேலை செய்யற போது நீனும் வேலை செய்ய அடிக்கணும். இல்லை அங்கிட்டு டக்குன்னு அங்கிட்டு மாறிக்க. அங்கிட்டு போ, அந்த பக்கம் போ, அங்கிட்டு போய்க்க,
பள்ளிரும நாடகத்துல சேர்த்து விடுங்க அவரெல்லாம். மீண்டும் முதலாவதாக அலியானில ஏபிஏ சந்தோஷ், துறையூர் வசந்த் பிரியன் அவர்களுடைய மாடு.
அங்கிட்டு போய்க்க.
இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா அவர்களுடைய மாடு.
விட்டுரு, மொதல் மாடை விட்டுரு.
பைக் முன்னாடி வாங்க, நல்லா தள்ளி வாங்க, வீடியோ தள்ளி வாங்க, மாடு வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. முன்னாடி இந்த சைடுல ஏன் அப்படி கிடக்குறீங்க? எத்தனை பைக்கு கார் போய்கிட்டே இருக்கட்டும். ஜோசப்பண்ண பண்ண புரியலாப்பா, போங்களாப்பா. முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன். முன்னாடி போற பைக் போ, பைக் போ.
நிப்பாட்டு.
முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன், அலியானில ஏபிஏ சந்தோஷ். ஏய் காத வலிக்குதியா, போய் தொலைங்கியா முன்னாடி. பிரியன், அலியானில ஏபிஏ சந்தோஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே
வாங்க வாங்க.
மாடு தனியா.
துறையூர் வசந்த பிரியன் அரியானிலே ஏ இரண்டாவதாக கருமடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. முதலாடு துறையூர் வசந்த பிரியன் அரியானிலே ஏ பி ஏ சந்தோஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ், வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்டன். கார் போட்டு. இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. ஓட்டி வருகின்ற சாரதி முதலாடு துறையூர் வசந்த பிரியன் அரியானிலே ஏ பி ஏ சந்தோஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா அவர்களுடைய மாடு. முதமாடு துறையூர் துறையூர் வசந்த பிரியன்.
மாடு கிட்ட போதா போயிடுச்சா? ஏத்து நிப்பாட்டு, ஏத்து நிப்பாட்டு, ஏத்து நிப்பாட்டு, உள்ள ஏத்து நிப்பாட்டு, ஏத்து நிப்பாட்டு. ரோட்டில் ஏறிக்க.
அது பத்து ரூபாய்ட்டு போகுது.
இங்கே எப்போ மாடா அடிச்சதா? அது பேர் தெரியலையே. ம், இந்த வராரு வராரு வராரு. ஓகே, எல்லாம் செட்டாக வருது. ஏய் கொஞ்சம் முன்னாடி பார்த்து வாயா, என்னை பார்த்து வான்னு சொன்னேன். பொறுமையாக போட்டோம்.
போட்டு மாடு முன்னாடி கொண்டு வருங்க. முன்னாடி போட்டு வந்து முன்னாடி போட்டுங்க. மாட்டை முன்னாடி வந்துருங்க. மாடு மாடு வருது. பார்வையாளர்களே ஓடும். பூஞ்சிட்டு மாடு இரண்டாவது சுற்றுக்கு மாடுகள் தயாராக இருக்கும். பூஞ்சிட்டு மாடு இரண்டாவது சுற்றை தொடங்கி வைப்பவர்கள் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் திரு கே மகேந்திரன் அவர்கள்.
மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் திரு கனகராஜ் அவர்கள்,
பார்வையாளர்களே ஓரம்.
உள்ள விட்டுரு, உள்ள விட்டுரு.
ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் ஏ மணிமாறன் அவர்கள்,
இதோ மாடு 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 ஓரம் ஓரம். முன்னாடி போட்டு முன்னாடி போய் உருணே. முன்னாடி கொண்டு போன வண்டிய.
சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் உசிலம்பட்டி அருண்.